Hi friends, welcome back to Saka's kitchen room. சொரக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களா நீங்கள்? வச்சாலே வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்தளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் இருக்க மாதிரி ஒரு சொரக்காய் தாங்க எடுத்துக்கிறேன். இதோட தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பீலர் வச்சுட்டு பீல் பண்ணி எடுத்துருங்க. இந்த தோல் யூஸ் பண்ணி நம்ம சட்னி தொகையல் கூட செஞ்சுக்கலாங்க. அந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. காய் கிரேட் பண்ணுற கிரேட்டரில் வச்சு நல்லா வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து மிக்சி ஜாரில் கூட பண்ணலாங்க. பட் மிக்சி ஜாரில் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நமக்கு அந்த ஜூஸோட சக்க சக்கையாகிற மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படி மிக்சி ஜாரில் பண்ணுறீங்கன்னா பல்ஸ் மோடில் வந்துட்டு கொர கொரப்பாக அந்த மாதிரி அரைச்சி கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம கிரேட் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படியே விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லாவே தண்ணியெல்லாம் வந்து செப்பரேட் ஆகிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஃபுல்லாக நல்லா வந்து தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்தளவுக்கு நல்லாவே சொரக்காயில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சி, எட்டு பல் போல் பூண்டு, இது எல்லாத்தையுமே வந்து ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி தண்ணி பிழிஞ்சு வச்சுருக்க சொரக்காயை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது கூடயே பைண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கைவிடாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசையும் போது நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகுற அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்க்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு இதோட பதமும் காட்டுறேங்க, எந்தளவுக்கு வந்துட்டு நமக்கு இந்த பதம் இருக்கணும்னு. நீங்கள் வந்துட்டு ஒரு உருண்டை பிடிச்சி எடுத்தீங்கன்னா அது வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக உருண்டையாக நிற்கணும். ரொம்பையும் வந்து சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் ஹார்டாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வந்து பிடிச்சா அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கணும். இதுதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணி எடுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வெளியே மட்டும் கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே வந்துட்டு வெந்திருக்காது. நல்லா ஃபுல்லாக வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் இதை நம்ம வந்து எடுத்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். மீதி இருக்க எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. இந்த பால்ஸை நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதும் இதில் வந்துட்டு ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வெட்டி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. கூடையே நாலு பல் போல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்ததும் இதில் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி வதங்கி வந்ததும் இதில் வந்து நாலஞ்சு போல் முந்திரி சேர்த்துருங்க. முந்திரி சேர்த்து நல்லா வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாமே நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடயே ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு முப்பது செகண்டுக்கு மட்டும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற மாதிரி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நீங்கள் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதுங்க. சிம்மில் வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டிங்கனாலே இந்த அளவுக்கு நல்லாவே வந்து எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொரக்காய் பால்ஸ் மேலே இந்த கிரேவியை வந்து அப்படியே சூடாகவே நீங்கள் ஊற்றிட்டிங்கனாலே நல்லா வந்துட்டு அதோட மசாலா ஃபுல்லாகவே இறங்கி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கிரேவியை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்ன்னு எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.